அட அட பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு, இங்க பாரு என்ன அழகா இருக்கு பெருந்து பெட்டு. நல்லா அழகா புசு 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 புசுன்னு இருக்கு. சூப்பரா இருக்கு பெரிய பொண்ணு.
எல்லாம் கொஞ்சம் தள்ளி படலாம், நானும் கொஞ்சம் படுத்து பார்க்கேன்.
வா வா வந்து பக்கத்துல படுத்துக்க. எப்படி பெரிய பொண்ணு வேற லெவல்ல இருக்க?
ஆனா ஆமாலா, நல்லா ஜாலியாக தான் இருக்கு.
இருக்கும்ல? இருக்காது. இங்க ரெண்டு முட்டி சத்த உழவை இருக்கும். பஸ்ல பின்னாடி போய் கடந்து குறுக்கெல்லாம் ஒரே வழி பஸ் தூக்கி தூக்கி போட்டு ஒழுங்கா தூங்க வேற செய்யல. இங்க வந்து கொஞ்சம் படுத்துக்கலாம்னு பார்த்தனா இவ்வளவு வந்துல விழுந்து கிடக்காளுவ பெட்ல. எல்லாம் என்னங்களா கோமரி வேலா? அதானே இவ்வளவு பிள்ளைகளை மேய்க்கிறது நாம, இவ்வளவு என்னன்னா நல்லா சொகுசா உள்ள புருஷன் மடியில படுத்து தூங்கிக்கிட்டு வந்துகிட்டு இங்கேயே வந்து இடத்த பிடிச்சிக்கிட்டாளுவ. ஏன் எந்திங்களா கோமரி வேலா? இல்லை சேகரு, உன் பொண்டாட்டிய பாருல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அங்க நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க.
உங்க பஞ்சாயத்து எதையுமே பார்க்க கூடாதுன்னு தாம்மா நானே இங்க திரும்பி இருக்கேன். ஏம்மா என்னை இருக்கிய?
மானங்கட்ட பயில்வ உட்காந்த பயில்வ இவன்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. இவனோட நம்ம தான் அடிச்சு பத்தணும். அது என்னமோ சரிதான், பொண்டாட்டிக்கு பயந்த உண்மை.
எத்தே எத்தே கோபப்படாதீங்க, நீங்க ரெண்டு பேரும் படுங்க. நாங்க பக்கத்து ரூமுக்கு லட்சுமி அக்காலாம் என்ன பண்றாவன்னு நாங்க அங்க போய் பார்த்துட்டு ஒரு ரவுண்டு வாரோம். நீங்க அதுக்குள்ள குளிச்சு ரெடியாகி இருங்க.
ஆமா, சாப்பாடு வர வாங்கி சாப்பிடுங்க. நாங்களும் அங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு லட்சுமி அக்கா கூட முடிஞ்சா நாங்களும் அங்கே ரெடி ஆயிருவோம். அதனால நீங்க எங்களெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். எங்கேயும் போய் தொலைங்களா சனியனோலா, இடத்த காலி பண்ணுங்க.
எத்தே நாங்க அப்புறம் வாரோம், பாய்.
எம்மா எப்படியோ போய் ஒளிங்கம்மா. வாங்கக்கா வந்து உட்காருங்க கொஞ்சம். ஆமா குறுக்கெல்லாம் நல்லா வலி எடுத்துக்கிச்சு. ஏலே சேகரு, நீங்கள் சீக்கிரம் பல்ல தேய்ச்சிட்டு குளிக்கிறேன்னா போய் குளிங்களே, அதுக்கப்புறம் நாங்க குளிக்கோம். சுடு தண்ணி கிடு தண்ணி ஏதாவது வரும்னா போட்டு வைங்க. பச்சை தண்ணியில குளிச்சுக்கிட்டு வேற எனக்கு சளி கிளிலாம் பிடிச்சிக்கிடும். சுடு தண்ணியெல்லாம் போட்டுதாங்க. ஆமா எனக்கும் சுடு தண்ணி தாண்டே வேணும்.
ஆ சரிம்மா, போட்டு வைக்கேன்.
அப்பா அப்பா இங்க பாருங்க, இங்க இருந்து வெளிய பார்த்தா கூட எல்லாம் தெரியுது.
ஆமாம்மா, பாருங்க பாருங்க. சேகரு, இந்த டூர் முடிகிற வரைக்கும் நம்ம மா அம்மா சரி பக்கமும் சரி, பொண்டாட்டியோ பக்கமும் சரி, எந்த பக்கமும் எதுவும் பேசிடாத. பேசணும்னா வீட்டுக்கு போய் நமக்கு சங்கு தான் ஞாபகம் வச்சுக்க. எதையும் கண்டுக்காம ரெண்டு நாளை ஓட்டிட்டு வீட்டுக்கு ஓடிடணும்னு நினைச்சுக்க. அதனால அமைதியா இருக்க பாரு. ஆமனே, அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தானே கண்டுக்காத மாதிரி இருந்தேன். ஆ அப்படியே மெயின்டைன் பண்ணு பாரு. உங்க அப்பா பால்கனியில போய் செட்டில் ஆயிட்டாரு. ஆமா, வியூ பாயிண்ட் நல்லா இருக்குல்ல, அதான் போயிருப்பாரு. ஆனா சட்டுப்புட்டுன்னு கிளம்பணுமே இப்போ, பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு. ஆமா இரு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். அப்படியே போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் அப்ப நான் குளிச்சுட்டு வரேன். ஆ சரிண்ணே. என்ன பசங்களா நல்லா ஜாலியா இருக்கா?
ஆமாப்பா சூப்பரா இருக்கு.
ம் சரி, பேஸ்ட் ப்ரெஷ்லாம் எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா போய் பல்லு விளக்குங்க போங்க.
எல்லாமே ஆச்சி தான் எடுத்து வச்சாங்க. ஆ எனக்கு தெரியும், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ போங்க போங்க, ரெண்டரை போய் ப்ரஷ் பண்ணுங்க.
ஆ சரிப்பா.
ஐ சூப்பரா இருக்கு. இங்க இருந்து பார்க்க வெளிய வியூவே வேற லெவல்ல இருக்கு பாருங்க. பே பாத்தீங்களா?
ம் நாங்கள் அதை பார்க்கல.
அதுதான் இங்க இருந்து பார்த்தாலே நல்லா தான் தெரியுதே. நாங்க இந்த டவல்ல எப்படி வாத்து செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். ஐயே இது வாத்தா? நான் மயிலுங்களா நினைச்சேன். அட இதையா இவ்வளவு நேரம் பாத்துட்டு இருக்கியே?
இவ இவ சோனி அதை களைச்சிடாதவ.
ஐயோ எவ கலைச்சிட்டனே.
சரியான லூசு கிறுக்கிவ நீ.
இவ சோனி எதை செய்யாதுன்னு சொன்னாலும் அதுதான் முத செய்வியோ. ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? அது எவ்வளவு அழகா இருந்துச்சு, அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சிருப்பாவ. அதை என்னத்துக்கு கலைச்ச லூசு கிறுக்கி? அட கிறுக்குவலா கிறுக்குவலா, அந்த டவலை நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும்னு தான் அப்படி வச்சிருக்காவ. நீங்க இப்ப என்னன்னா அதையே எடுக்க கூடாதுன்னா அதை அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பீங்களோ கிறுக்கிவலா. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அது அப்படியே இருந்திருக்கலாம், அழகா இருந்துச்சு பார்க்க. ஆமா அதை பாத்துக்கிட்டு அவ்வளோ நேரம் இங்கே இருங்க. இன்னும் ரெண்டு நிமிஷத்துல குளிச்சிட்டீங்களா கிளம்பிட்டீங்களா அம்மா இப்ப வருவா பேரு. அவ இப்ப பால்கனில நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா, இன்னும் குளிக்காமலாம் இருக்கேன்னு சத்தம் போட போறா. இன்னமும் நான் செய்யக்கூடாத தப்பு பண்ண மாதிரி அவ்வளோ நேரம் என்னையும் முறைக்கிய. முத அந்த டவலை நம்ம எடுத்து இப்ப குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். யாரா இருந்தாலும் ஒருத்தர் அதை எடுத்துதான் ஆகணும். அதை அப்படியே அழகுக்கு பாத்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதை முத புரிஞ்சுக்கங்க கூமுட்டைவளா.
இருந்தாலும் நீ பண்ணது தப்பு ஜோனி. நாங்கள் அது எப்படி பண்ணாங்க என்னன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே களைச்சி விட்டுட்டேன். இப்போ அது எப்படி பண்ணாங்கன்னே தெரியல. நான் இல்லாட்டினா செஞ்சு அதை பார்த்துருப்பேன்.
ஐயோ கடவுளே, இது ஒரு பெரிய குத்தமா இப்ப இதை நான் கலைச்சிட்டேன்னு. சின்ன பொண்ணு நீ வருத்தப்படாத, அவ எப்பயுமே இப்படிதான் வேண்டாத வேலையெல்லாம் நல்லா செய்வா. அடே அப்பா இவியெல்லாம் நல்லா வியானுங்க வேலையெல்லாம் செய்யாத, இவிய செய்ய வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாதுல்ல. இவ சோனி சும்மா சும்மா என் விஷயத்துல எல்லாத்துலயும் தலையிடாத என்ன. ஐயய்ய சண்டை போடாதீங்க, உங்க சண்டையை பார்த்தா எரிச்சலா வர எனக்கு.
ஏ பிள்ளைகள அவங்க அம்மா எங்க?
எல்லாம் நீங்களும் இன்னும் குளிச்சு கிளம்பலையாக்கும்? இந்தா இனிமேதான் கிளம்பணும். எங்க அம்மாலாம் நான் அந்த பால்கனில நிக்காவக்கா.
சரி சீக்கிரம் குளிச்சு கிளம்பி ரெடி ஆகுங்க. நீங்கள் கிளம்ப தான் லேட் ஆகும்.
ஆமா நாங்க உங்க அம்மாட்ட பேசிட்டு வரோம், அதுக்குள்ள குளிச்சு ரெடியா இருக்கணும். அம்மா கடை கடன்னு நீங்களும் புறப்பட்டாதான் அடுத்து ஒவ்வொரு ஆளா குளிச்சு கிளம்ப முடியும்.
ஆமாம் சண்டை போடாமல் வேலையை பாருங்க.
ஆ சரி. ஐயோ அவ்வளோ என்ன முறைக்காளுவ. இதுக்கு மேல நம்ம இங்கே இருந்தா சரிப்பட்டு வராது, நம்ம குளிக்க போயிருவோம். சரியான பைத்தியம், அரை பைத்தியம். சரி விடுங்க விடுங்க, எப்படினாலும் அவ சொன்ன மாதிரி யாராவது ஒருத்தர் அதை எடுத்து களைச்சு தானே ஆகணும். சோனி குளிச்சுட்டு வந்தப்புறம் அடுத்து நான் போறேன்டே. அதுக்கப்புறம் நானு, அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு. என்னடே
ம் சரி சந்தியா.
இடம் நல்லா இருக்கு பாத்தியா சரசு? ஆமாக்கு, இந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்கே ஒரு நாள் ஆகும் போல இருக்கே. வீட்டை சுத்தி எல்லாம் அழகா இருக்கு. ஆமாடா சரசு சொன்ன மாதிரி அது என்னமோ உண்மைதான்.
லட்சு
இந்தா வந்துட்டாள்வல்ல லட்சி குச்சின்னுகிட்டு. எக்க என்ன பண்றீங்க எல்லாரும் எங்களை விட்டுட்டு? எங்களை பார்த்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு? சும்மா தாம்லாம் இருக்கோம். அவ்வளோ குளிச்சு கிளம்புங்கன்னு இருக்கேன். அவ்வளோ கிளம்புனதுக்கு அப்புறம் நாங்களும் ரெண்டு பட்ட தண்ணியை மேலே ஊத்திட்டு துணியை மாத்தணும். எங்க அங்க உங்க பிள்ளைகள் குளிக்க போயிருக்கு? உட்கார்ந்து அவ்வளோ அங்க அடிப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுவ பெட்ல உட்கார்ந்து. ஐயே குளிக்க சொல்லிட்டுலாம் வந்தேன், எல்லாம் தள்ளு, என்ன ஏதுன்னு போய் பார்க்கட்டும். ஏலா அங்க ஒருத்தையும் குளிக்க போல என்ன?
என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பெரியம்மா இப்பதான் சோனி குளிக்க போயிருக்கா, அடுத்து நான் குளிக்க போறேன். ஏலா ஒவ்வொருத்தியா குளிக்க போனீங்கன்னா சரிப்பட்டு வராது. ரெண்டு ரெண்டு பேரா போய் குளிச்சிட்டு வாடியாங்க சீக்கிரம். ஐயே ரெண்டு மூணு பேராவா? சீ நானும் அப்படி குளிக்க மாட்டேப்பா. ரெண்டு ரெண்டு பேரெல்லாம் வேலைக்கு ஆகாது, நாலு பேரும் போய் ஒண்ணா குளிச்சுட்டு ஓடியாங்களா சீக்கிரம். அப்பதான் அடுத்து நாங்கள் போய் குளிக்க போக முடியும். நேரம் ஆயிரும் வேற. ஆமா அவ்வளோ உள்ள போய் ஒண்ணா நின்று சவர்ல குளிச்சுட்டு ஓடியாங்க. ஓடுங்க ஓடுங்க. அப்புறம் அடுத்த ரவுண்டு நாங்களும் அப்படிதான் போய் குளிக்கணும். எல்லாம் உங்களுக்கு தான் உங்க ரூம் கொடுத்துருந்துல, அந்த ரூம்ல போய் குடிங்க ஓடுங்க. எங்க ரூமுக்கு வந்திருக்கீங்க?
எக்கோ அங்கே எங்கள் மாமியார்லாம் கிடக்குதுக்கோ. எங்கள் மாமியார் வீட்டுக்காரர் அப்புறம் உமா வீட்டுக்காரர் மாமனார் எல்லாரும் குளிக்கணும்ல. பிள்ளைகள் எல்லாம் கிடக்கு. அதுக்குள்ள குளிச்சு எடுத்து பற்றி அனுப்புறதுக்கெல்லாம் டைம் ஆயிரும். நம்ம எல்லாரும் ரூமுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு பேராக சேர்ந்து சேர்ந்து போய் குளிச்சுட்டு வந்துடுவோம்.
ஆமா நாங்க இங்க ரூம்ல ரெடி ஆகிக்கிறோம் தான் வந்தோம். இவங்களுக்கு எத்தனை ரூம் கொடுத்தாலும் ஆத்தாது. இவங்ககிட்ட இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது போல இருக்க. விடாது கருப்பு கணங்க நம்மளே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராளுவே.
அப்படிதான் பணி, நாங்கள் அப்படிதான் ஃபாலோ பண்ணுவோம்.
இங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. அவளோட நான் படிச்ச ஃபர்ஸ்ட் அடிச்சு பத்தி குடியே சோனி கூடவே இந்த சந்தியாலையும் சேர்ந்து குளிச்சுட்டு வான்னு சொல்லி அப்பதான் சரிப்பட்டு வரோம். சாலினி உங்க சித்தி குளிக்க போயிருக்காங்க, அவங்க குளிச்சுட்டு வந்தப்பறம் நீ குளி. ஆ சரி கமலி. அடே அப்ப அங்க என்ன நடக்கு? மேக்கப்பா பயங்கரமா போய்கிட்டு இருக்க. ஆமாக்கா நீங்களும் போட்டுக்கிறீங்களா? வேணா போட்டு விடட்டுமா? ஐயோ வேண்டாம்மா, எங்க வீட்டுக்காருக்கு பிடிக்காது. வேணும்னா குளிச்சுட்டு வந்தப்புறம் சாலினிக்கு போட்டு விடு. ஆமாக்கா நீ முன்னாடிலாம் எவ்வளோ அழகா மேக்கப் பண்ணுவ, இப்பெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேங்கிற. ஒரு கொண்டையும் தூக்கி போட்டுக்கிட்டு என்னமோ விரக்தியில சுத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்க. ஏ அப்படி இல்லடி, எனக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி போடுறத விட எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. ஒன்று ஃப்ரீயாக விடுவேன், இல்லைன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவேன். எனக்கு இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கு, இப்படியே இருக்கட்டும். தலை விரிச்சு போட்டிருந்தா எங்கள் அத்தைக்கும் பிடிக்காது, எங்கள் வீட்டுக்காருக்கும் பிடிக்காது. என்ன இது தலைவிரி கோலமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும்னு பன் கொண்டை போட்டுக்கிறேன். நல்ல கொண்டை போட்டியே போங்க, கேவலமா இருக்கு. இப்படி இருந்தா எப்படி சந்தோஷ் மச்சான் பக்கத்துல வருவாங்க? நல்லா அழகா ஸ்டைலா இருக்கணும். நீங்க எப்பயும் போல நல்லா ஃப்ரீயா விட்டு முன்னாடிலாம் இருப்பீங்களா அந்த மாதிரி இருங்கக்கா. அதெல்லாம் வேண்டாம் சாலினி, நீ வேற சும்மா இரு. அவ அப்படிதாம்மா சொல்லிக்கிட்டு இருப்பா. அவ குளிச்சுட்டு வந்த அப்புறம் ஆளே மாத்தி விடுற. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் முடிஞ்சா மாத்தி விடு. ஐயோ கமலி நீ வேற சும்மா இரு. அக்கா நான் வேற ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், வேணா அதை போடுறீங்களா? நீயே வேற சேஞ்ச் பண்ணல, அப்படியே தான் இருக்க. இது என்னோட ஐடென்டிஃபிகேஷனுக்குக்கா. எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆயிட மாட்டாங்களா நான் வேற ட்ரெஸ் போட்டா? அதனால தான் நான் இதே போட்டிருக்கேன். இந்த மாதிரி கலர்ஸ்ல நான் நிறைய வச்சிருக்கேன். இது வேற ட்ரெஸ் தான். நானும் குளிச்சுட்டு வந்து இதே மாதிரி ட்ரெஸ்ல தான் வேற போட்டுப்பேன். அண்ணி இன்னும் குளிக்கலையா? இந்தா சித்தி குளிக்க போயிருக்காங்க, அவங்க குளிச்சுட்டு வந்த அப்புறம் குளிக்க போகணும். அங்க அண்ணன் எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சு. அங்க எல்லாரும் கிளம்பியாச்சான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா இன்னும் குளிக்கவே இல்லையா? இருங்க போய் அண்ணன்ட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஏய் சஞ்சனா அப்படிலாம் போய் எதுவும் சொல்லிடாத, ரெடி ஆயிட்டே இருக்காங்கன்னு சொல்லு. இல்ல இல்ல அண்ணி இன்னும் குளிக்கல, ரெடி ஆகலன்னு சொல்லுவேன். ஐயோ வாயாடி எதுவும் தேவையில்லாம எதுவும் சொல்லி வச்சிடாத, வேற கோவப்பட போறாரு உங்க அண்ணன். ஆமா சஞ்சனா எதுவும் சொல்லிட்டு நடக்காதம்மா. சரி எல்லாரும் குளிச்சுட்டு ஏதோ மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன் இப்போ. ஏய் ஏய் சரண்யா ரொம்ப மேக்கப் போடாதடி, வேற என்ன விட நீ ரொம்ப அழகா இருக்க போற. நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் உன்னை விட அழகுதாம்டி, போடி.
சரி இருங்க, உங்க எல்லாரையும் நான் போய் மாட்டி விடுறேன். இந்த பிள்ளை போய் என்ன ஏழரை இழுத்து விட போதோ தெரியல. நான் போய் தலையை தூத்திட்டு சீக்கிரம் தலையை காய வைக்கேன். ஆமா ஆறடி நீல கூந்தல் இது காயாது. எம்மா சாலினி போமா போய் குளிக்கதா இருந்தா குளி. நான் மேலே தான் கழுவுனேன். அப்படியா குளிருது ரொம்ப? ஹாட் வாட்டர் இருக்கு, வேணும்னா போட்டுக்கலாம். நான் எனக்கு மேலே கழுவிட்டு வந்துட்டேன். தலைக்கு ஊத்துனா எனக்கு தலை வலிக்கும். நான் வரும்போது தான் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தேன். அதனால நான் மேலுக்கு தான் குளிச்சேன். நீ போய் குளிப்போ. ஆ சரி சித்தி. அம்மா சரண்யா சீக்கிரம் கிளம்பு கிளம்பு, லேட் பண்ணாதீங்க, வேற சத்தம் போடுவான் சந்தோஷ். சந்தோஷ் மச்சானை கூட சமாளிச்சிடலாம், உன் பையனை தான் சமாளிக்கவே முடியல சஞ்சய. அவன் தான் எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கோவப்படுறான். அவன் எல்லாரையும் மேனேஜ் பண்ணி எல்லாரையும் கூட்டு போறது வாரது எல்லாம் அவன் தானே பார்க்க, வேற அவன் கோவம் தான் படுவான்.
இல கார்த்தி, நில்லு, உன்னை விட மாட்டேன் பாரு.
உங்க பாருல அவங்கள ரெசார்ட்டை சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கானுவ.
நான் நிக்க மாட்டேன். நான் நின்னா நீ என்னைய பிடிச்சு அடிப்ப. நீ செஞ்ச வேலைக்கு உன்னை அடிக்காம வேற என்னடா பண்றது? இருல வாரேன். விடாதல சதீஷ், அவனை பிடி பிடி. செத்தடா மவனா, நீ இன்னைக்கு கையில கிடைச்சனா.
என்னத்துக்கு இவனும் இப்படி ஓடிட்டு அடக்கானுவன் யாருக்கு தெரியும்? ஆமா, எங்களுக்கு மட்டும் ரூமே தர மாட்டாங்க தங்குறதுக்குன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தானுவன். வருஷம் வருஷம் அவியல் டூர் போகும்போது இவங்களுக்கு மட்டும் கடைசியா குளிக்கிறதுக்கு கொடுப்பாங்களாம். எல்லாரும் குளிச்சு கிளம்பி வந்தப்புறம் அதனால வருத்தப்பட்டானுவன். அதனால சந்தோஷம்னா தான் சரி ஒரு ரூம் அவனுக்கு கொடுத்துருங்களா முடிஞ்சானானுங்க. அதனால அப்புறம் ஃபேமிலி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்புறம் அவனுக்கு தனியா ஒரு ரூம் கொடுத்துருந்தது. ஓ அது வேறயா? எனக்கு இதெல்லாம் தெரியாதே. ஆமா, நீ எங்க தான் இருந்தா? ராத்திரியும் தூங்கும் போது ஆளை காணோம், எங்க போய் படுத்திருந்த? டிரைவர் கொஞ்ச நேரம் தூங்குறதுக்கு வெளியே வண்டி நிப்பாட்டி போட்டிருந்தாங்கல்ல, அப்பெல்லாம் அங்கே வெளியில தான் சந்தோஷம்னா கூட தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே ஸ்டெப்ஸ் கிட்ட கீழே எல்லாம் உட்கார்ந்துருந்தேன். சந்தோஷம்னா தான் அப்புறம் சத்தம் போட்டாங்க விமல் அண்ணாவும். அங்கே உட்காந்துருக்காத, அது சேஃப்டி இல்ல, போய் உள்ள போய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணினாலும் போயிட்டு உள்ள போய் பாடுன்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. வந்து பார்த்தேன், எல்லாம் ரஷ்ஷா இருந்துச்சு. அதனால அதுக்கப்புறம் திரும்பி வரும்போது தான் சஞ்சனா பார்த்துட்டு கூப்பிட்டா, அண்ணா வந்து என் பக்கத்துல உட்காருங்கன்னு. உடனே சரண்யா எந்திரிச்சு இடம் கொடுத்தா. சரண்யா எந்திரிச்சு போயிட்டு அப்புறம் சாலினி அக்காவும் இவங்க யாரு இன்னொரு அக்கா இருந்தாங்கல்ல, அவங்க கூட போயிட்டு மூணு பேரும் சேர்ந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நீங்க ரெண்டு பேரும் அதில் உட்காருங்கன்னாங்க. அப்புறம் நானும் சஞ்சனாவும் ஒரு பக்கம் படுத்து அந்த சைடு நான் அப்படியே கார்னர்ல படுத்து அப்படியே தூங்கிட்டேன். அதனாலதான் நீங்க என்னைய பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா அதுலயும் பின்னாடி ஒரு அக்கா படுத்திருந்தாங்க. அந்த அக்கா பேர் என்ன, பெரிய பொண்ணா. அந்த அக்கா வீட்டுக்காரெல்லாம் பாவம், பக்கத்துல அந்த அக்கா குரட்டை விட்டுக்கிட்டு சீட்டு மேல காலை தூக்கி போட்டுக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு தூங்குனாங்க. அதுதான் கொஞ்சம் கடுப்பா இருந்தது. அந்த அக்கா எல்லாத்துலயும் கொஞ்சம் வில்லங்கம் தான் பண்ணும். ஆனா அவங்க வீட்டுக்கார பார்க்க ரொம்ப பாவமா இருந்ததுல. இன்னொரு அக்கா ப்ளூ கலர் சுடிதார் போட்டிருந்ததே, அது அவங்க வீட்டுக்காரெல்லாம் மூஞ்சிலே எட்டி எட்டி மீச்சிக்கிட்டு இருந்துச்சு. நானா இருந்தேன்னா அந்த அளவு ஜன்னல் வெளியே தூக்கி வெளியே தூக்கி போட்டு வந்திருப்பேன். டே அவங்களாம் தான்டா ரியல் கப்புள்ஸ். ஏது அதுவா? இதெல்லாம் ரியல் கப்புள்ஸ் எல்லாம் கிடையாது. அவங்க வீட்டுக்காரங்க எல்லாம் தியாகிகள். அவங்களுக்கு தியாகிகள்னு பட்டம் தான் கொடுக்கணும். டே பசங்களா, உங்களுக்கு எல்லாம் பசிக்கலையா? வாங்க ரூமுக்கு போலாம், சாப்பிடலாம். சாப்பாடு வந்துருச்சு ரூமுக்கு. ஆமா, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புனாதான் டைமுக்கு எல்லாமே பார்த்துட்டு வரலாம். வேற எல்லாரும் இங்கேயே லேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்ம போக முடியாது, பாத்துக்கிடுங்க. மச்சான், எல்லாருக்கும் ரூமுக்கு சாப்பாடு போயிருச்சா? ஆமா கேட்டுட்டேன், கொடுத்துட்டாங்களாம். டே பசங்களா, அங்க என்ன ஓடிட்டு கிடக்கீங்க? சாப்பிட போங்க ரூமுக்கு, சாப்பாடு வந்துருக்கு பாருங்க.
ஆ சரி போறோம்.
அவனுங்க ஏன் அங்க ஓடிட்டு அடக்கானுவேன்? அவனுங்க அப்பத்துல இருந்து ஓடிட்டு தான் அடக்கானுவேன். ஓடி பிடிச்சி விளையாடுவானுவலா இருக்கும். சரி வாங்க நம்ம சாப்பிட போலாம். லேடிஸ்லாம் இன்னும் கிளம்பு லேட் ஆகும் போல தெரியுது. இன்னும்லாம் எங்க வீட்டம்மா இன்னும் குளிக்கவே இல்லையா? என்ன மச்சான் சொல்றீங்க? அக்கா இன்னும் ரெடி ஆகலையா? அக்காட்ட தான் சொல்லிவிட்டேன் ரூம்ல அவ்வளோரையும் கிளப்பி விட சீக்கிரம்னு. அவ எல்லாரையும் குளிங்க ரெடி ஆகுங்க ரெடி ஆகுங்கன்னு சொல்லிட்டு அவ கடைசி வரைக்கும் குளிக்கல போல இருக்கு. இப்பதான் குளிக்க போறான்னா சஞ்சனா. சரியா போச்சு. சரி வாங்க சீக்கிரமா ரெடி ஆனாதான் கூட்டு போவோம், இல்லாட்டினா ஹோட்டலே விட்டுட்டு போயிருவோம்னு சொல்லுவோம். அப்பதான் சீக்கிரம் கிளம்பி வருவாங்க. ஆமா முத வாங்க போய் சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ஹோட்டல் ரூம்லலாம் கேமராலாம் வச்சிருப்பாங்க, ஸ்பை கேமரா தெரியாத மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவும் இருக்குமோ? எதுக்கும் சுற்றி முத்தி ஒருக்கா பார்த்துக்கிடுவோம். இது என்னது? ம், ஒன்றும் இல்லை. எதை பார்த்தாலும் சந்தேகமாவே இருக்கு சாலினி. பேசாட்டிக்கு குளிக்காம கை கால் மட்டும் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு ஓடிடுவோமா? சச்சா எல்லாரும் குளிச்சிட்டாங்க, நம்ம குளிக்காம போனா வேற நல்லா இருக்காது. சாலினி நீ படிச்ச பிள்ளை தானே, எதுக்கு இப்படியெல்லாம் யோசிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, தைரியமா குளிச்சுட்டு நீ எல்லாரும் போல கிளம்பி சீக்கிரமா போ, இல்லாட்டினா சந்தோஷம் சத்தம் போட போறாரு. ம், பார்த்துட்டப்பலாம் இருக்கா? Super super. Sarasu, உனக்கு இந்த துணி நல்லா தான் இருக்கு பத்துக்க. ஒரு பத்து வயசு உனக்கு குறைஞ்சிட்டாப்ல இருக்கு. நாலு முடிக்கு நல்லா வாழ்வுதான் போ. அது வீட்டுக்காரரு நாலஞ்சு ஒரு ரெண்டு மூணு சீன்ஸ் பேண்ட் அந்த மெடியை எடுத்து கொடுத்துட்டாரு. அதே தான் எங்க போனாலும் வெளியே போனா போடுது. ஏழா உனக்கு என்ன வயித்தெரிச்சலா? நான் அழகா இருக்கேன்னு உனக்கு பொறாம. எனக்கு பத்து வயசு குறைஞ்சிட்டுன்னு அதுவும் பத்திராளி அக்கா சொன்னதான் உனக்கு பொறாம வந்துருச்சலா? எங்க வீட்டுக்காரரு என்னைய அழகா இருக்க அழகா இருக்கான்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்த மாதிரி துணியை விடு, நாலு பேர் உன்னைய பார்த்தா அழகா இருக்க என் பொண்டாட்டின்னு சொல்லணும்னு. அதனாலதான் நான் சரி டூருக்கு இதை போடுவோம்னு நினைச்சுக்கிட்டு போட்டேன். என் மொவாதான் எம்மா நீ இதை போட்டேன்னா நீ சின்ன பிள்ளை கணக்கா நல்லா அழகா தெரிவே, வேற எங்களுக்கு எல்லாம் வயசாயிட்டு நினைச்சுக்கிடுவாவம்மா, நீ இதை போடாதன்னா நான் போடுவோம்ல அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சேன். ஓஹோ, மொபைலுக்கு போட்டியா போட்டிருக்கியப்போ? ஆமா, இப்படி எங்கேயாவது வெளியே போகும்போது இதெல்லாம் போட்டாதான் உண்டு. ஊருக்குள்ள போட்டாதான் அவ்வளோ நேரம் சிரிச்சு விடுறீங்களே. ஏன் அங்கெல்லாம் போட்டா நாங்க சிரிக்க மாட்டோங்கம்மா. இப்பயும் உங்களை பார்த்து <laughs> அப்படின்னு நான் சிரிக்க தான் செய்றேன். நீ சிரிச்சுட்டு போடா, நீ வயித்தெரிச்சல்ல சிரிப்ப, அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? என்ன பண்றீங்கன்னு சாப்பிடலையாக்கும்? இந்தா சாப்பிடணும்க்க. அட சரசுக்கு மெடி சூப்பரா இருக்க. இந்த லட்சுவும் கலக்கலா வந்துருச்சே. மண்டையில என்ன கொண்டையில பூலாம் சுத்தி இருக்கிய, பூலாம் வாங்கிட்டு வந்தீங்களாக்கும்? அதான் அந்த ஹோட்டலை சுத்தி நிறைய செடி பூவெல்லாம் இருக்குல்ல, அதுலதான் ஒரு பூவை பறிச்சு வச்சேன். நல்லா அழகா இருக்கு, அடுக்கு மல்லி போல இருக்கு. நல்லா குந்தமா பூத்திருந்து அப்படியே பறிச்சு தலையில வச்சுக்கிட்டேன். கலக்கறிய போங்க. எப்பயும் ஒரு பழைய சேலை மாதிரி ஒரு புழு கலர் சேலையை கட்டுவிய, இந்த சேலை நல்லா தான் இருக்கு. இதை தான் ஊருக்குள்ளேயும் கட்டுவாவல உமா. உனக்கு இன்னைக்கு எல்லாம் வித்தியாசமா தெரியுது போல இருக்கு. நீ அதே சுடிதார போட்டிருந்ததும். எங்களுக்கெல்லாம் அந்த ஆப்ஷன் இல்ல, உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, மாட்டிக்கிட்டுறீங்க. அதனால நீங்கள் பேசதான் செய்வீங்க. சரி லட்சுமி, பிள்ளைலாம் சாப்பிடியாள்வல? ஆமா ஆமா, அந்த பால்கனியில உட்கார்ந்து சாப்பிடியன்னு அவ்வளவும் தட்டத்திக்கிட்டு அங்க போயிட்டுவ. எல்லாரும் கிளம்பிட்டாவலாம். அதனால சட்டுப்புட்டுன்னு சாப்பிட்டுட்டு ஹோட்டல் ரூமை பூட்டிட்டு சாவியெல்லாம் பத்திரமா கொண்டுட்டு வந்துருங்கன்னாவ. ஒன்பது மணிக்கெல்லாம் பஸ்ல வந்து ஏறி இருக்கணும், அப்பதான் கூட்டிட்டு போவோம், இல்லைன்னா ஹோட்டல்லே விட்டுட்டு போவோன்ட்டான் அந்த பையன். ஐயோ லட்சுமி அக்கா என்ன சொல்றீங்க? அப்படியா? ஆமா, அதனால சீக்கிரம் கடை கடன்னு சாப்பிடுங்க அவ்வளோ. நானும் வாங்கி வச்சது அப்படியே இருக்கு. நானும் கடை கடன்னு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். பெரிய பொண்ணு அங்க ரூமுக்கு போயிட்டால.
ஆமா, அவ அந்த இப்ப வாரேன்னு சொல்லிட்டு தட்டை கொண்டுட்டு ஓடுனாங்க தான். ஆமா, அவ பிள்ளை குட்டி எல்லாம் வந்திருக்குல்ல, அதனால அதுகளுக்கு சாப்பாடு எல்லாம் எனக்கு சாப்பிடுறதுல என்னன்னு பார்க்க போயிருப்பாளா இருக்கும். ஆமா, உமாவோட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நீ உன் நாத்தனார் வீட்டுல விட்டுட்டு அப்படியே இருக்க. நல்ல வேளை அங்க விட்டேன். என்கிட்ட இருந்துச்சுன்னா அதுக்கு நான் சோத்த கொடுக்கணும், அதுக்கு குண்டி கழுவிடணும், அதை துரத்திக்கிட்டே அலையணும். இப்ப பாருங்க, அங்க விட்டுட்டு நான் ஃப்ரீயா இருக்கேன். நல்ல வருவலா நீ. அக்கா டூரை என்ஜாய் பண்ண விடுங்க அக்கா. நீங்களும் போய் சாப்பிடுங்க, சட்டுப்பட்டுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். இல்லாட்டினா விட்டுட்டு ஓடிட போறாவ நம்மள. ஐயா ஆமா, இட்லி எங்க சாப்பிடுவோம். நல்லா இருக்குதாடே இட்லி, எல்லாம் சூப்பரா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க. இங்க இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிட சூப்பரா இருக்குல்ல? சூப்பரா தான் இருக்கும். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு எந்திங்க, நேரம் ஆகுது, வேற விட்டுட்டு போயிருவாவ. அதெல்லாம் விட்டுட்டு போக மாட்டாவ, சும்மா மிரட்டுவாவ, அப்பதான் சீக்கிரமா சாப்பிட்டு வருவாவன்னு. ஒன்பது மணிக்கு கீழே வண்டியில ஏறி இருக்கணும்னு சொன்னாங்க. மணி இப்ப எத்தனை?
மணி எட்டு ஐம்பது.
ஐயோ, அப்ப கடகடன்னு சாப்பிடுங்க. எப்ப சாப்பாடெல்லாம் கடகடன்னு சாப்பிடக்கூடாது, நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். எத சோனி, அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லத. பார்வை இட்லி, பொங்கல், வடை, தோசை எல்லாம் வச்சிருக்காங்க. இதை ரசிச்சு சாப்பிட விடுங்க. எப்படியோ சீக்கிரம் சாப்பிட்டு தோல, நாங்களாம் சாப்பிட்டுட்டு கடை கடன்னு போய் வண்டியில ஏறிடுவோம், நீங்க தான் கிடக்க போற பேரு. அதெல்லாம் விட்டுட்டு போக மாட்டாங்க, பக்கத்துல தான் இருக்குன்னு சொன்னாங்க போட்டிங். இன்னைக்கு பூரா பக்கத்துல இருக்க ஏரியாவை தான் கவர் பண்ணணும்னு சொன்னான். அதனால எங்கேயும் போக மாட்டாங்க. பொறுமையா நல்லா அழகா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. சாப்பாட்டெல்லாம் இறக்க பறக்க திங்க கூடாது, அப்புறம் அதோட டேஸ்ட்டும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இங்க எல்லாரும் பசிக்கு தான் சோறுதுங்க, டேஸ்ட் கண்டிலாம் இங்க யாரும் சோறுதுங்கல. அடே அப்பா,
சண்டை போடாம மூடிக்கிட்டு தின்னுங்க வே.
வாயை முடிக்கிட்டு எப்படி திங்க முடியும்?
இந்த மொக்க ஜொக்கு காமெடிக்கெல்லாம் அப்புறம் சிரிக்கிறேன், மூடிக்கிட்டு தின்னு.
<laughs> அசிங்கப்பட்டா சோனி. சீ போங்களா.